இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை என்ற அருமையான குறள். அது இன்னைக்கு நம்ம பெண் பார்க்கணும், இல்லை மாப்பிள்ளை பார்க்கணும், இதெல்லாம் ஒரு நிலை. வாழ்க்கை துணை நலம் என்று சொன்னவர் வள்ளுவர். ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண். அதனால அவர் ரொம்ப அழகா சொல்றார், ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் போது எவ்வளவு அழகா இருக்காங்க. அழகு என்றது புறநிலைகள், அது நான் தப்பு சொல்றேன். ஆனா அதை வள்ளுவர் சொல்லவில்லை. நற்குணங்கள் குணவதியான ஒரு பெண்ணை பெற்றவனுக்கு அந்த பெண் உருவம் ஒரு நிலை, அந்த பெண் தன்னுடைய உணர்வுகளால் நல்ல எண்ணங்களால் அழகாக இருக்கிறாள். அப்படி தன்மையுடைய ஒரு பெண்ணை நீ உன்னுடைய மனைவி வாழ்க்கை துணைவியாக்கினால் உன்னிடம் எது இல்லை என்றாலும் எல்லாம் இருப்பது போல் அவன் உன்னுடன் இருந்து உனக்கு நன்மைகளை செய்வான். ஆனால் எல்லாம் இருந்தும் குணம் இல்லாத ஒரு பெண்மணியை வாழ்க்கை துணையாக்கினால் எது இருந்தும் இல்லாத நிலையினனாக உன் வாழ்க்கை வற்றிவிடும், வருத்தத்துக்குள்ளாகிவிடும் என்ற நெறிகாட்டலை தருகிறார். இதை அறிந்து வாழ்க்கை துணை தேடுங்கள்.